விழுப்புரம் மாவட்டம் உருவாகி 30 ஆண்டுகள் போல கடந்து விட்டதாக அறிகிறோம். நிலப்பகுதியில் நிர்வாக வசதிக்காக பெரிய பகுதிகள் சிறிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டு அவை தனிப்பட்ட நிர்வாகத்தின் கீழ் வருவது அந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உதவியாக இருக்கிற ஒன்று. அதனால்தான் தமிழ்நாட்டில் பல மாவட்டங்கள் அண்மை காலமாக இரண்டாக மூன்றாக பிரிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் உருவான பிறகு இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்டு சொல்லுகிற மாதிரியான மாற்றங்கள் பெரிதாக ஒன்றும் உண்டாகிவிடவில்லை என்றாலும் விழுப்புரத்தில் புதிய பேருந்து நிலையம் உருவாகி இருக்கிறது. நிர்வாகத்திற்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட நீதிமன்றம் போன்றவைகளும் உருவாகி இருக்கின்றன. இது ஒரு குறிப்பிடத்தகுந்த முன்னேற்றம்தான். இது அல்லாமல் உள்ளூரில் புதிய பொறியியல் கல்லூரி, புதிய மகளிர் முதுநிலை கல்லூரி, சட்டக்கல்லூரி இவையெல்லாம் கூட குறிப்பிடத்தகுந்த மாவட்டத்திற்கான புதிய வரவுகள்தாம். இன்னும் தனியாரும் பல கல்வி நிலையங்களை தொடங்கியிருக்கிறார்கள். அதுவும் இந்த பகுதியினுடைய கல்வி தேவையை நிறைவேற்றக்கூடிய ஒன்று. இந்த மாற்றமெல்லாம், இந்த விரிவாக்கமெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனாலும் இந்த மாவட்டத்தினுடைய பல சிற்றூர்கள் மிகவும் பின்தங்கிய நிலையிலேயே இருந்து வருகின்றன. இந்த பகுதியில் குறிப்பிடத்தகுந்த தொழிற்சாலைகள் உருவாவதன் மூலமாகத்தான் அந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டாக முடியும். அதனால்தான் ஒரு பொதுவான வாழ்க்கை நிலை மாற்றம் இங்கே உண்டாக முடியும். அது குறித்து விரிவான திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும், அவை நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். குறிப்பாக விழுப்புரம் மாவட்டத்தில், குறிப்பாக விழுப்புரத்தில் அமைச்சர் பொன்முடி இங்கே உள்ளூரிலே குடியிருந்து வருகிறார். நம்முடைய எம்பி துரை ரவிக்குமார் விழுப்புர தொகுதியினுடைய பிரதிநிதியாக இருந்து வருகிறார். இவர்களெல்லாம் விவரமானவர்கள். ஒரு பகுதியினுடைய முன்னேற்றம் குறித்த போதுமான புரிதலும் அறிவும் உடையவர்கள். இவர்களினுடைய ஆர்வத்தினால் இந்த பகுதியில் மேலும் மேலுமான வளர்ச்சி பணிகள் தொடங்கப்பட வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய எதிர்பார்ப்பாகும்.
30 வருஷம் ஆயிடுச்சுல, இதுவரையும் மாறாம இருக்கணும் ஏதாச்சும் விஷயம்.
ஆமாம், மாறாமல் இருக்கிறதா?
ம்.
என்ன மாறாமல் இருக்குன்னா, பொத்தம்பொதுவாக சொன்னாக்க ரியல் எஸ்டேட்டுக்காரங்க மனைப்பிரிவுகள்லாம் போட்டு புதுசு புதுசாக போட்டுட்ருக்காங்க. அது போடுறாங்க. அதை வாங்குகிற அளவுக்கு பொதுமக்களுக்கு வருமானம் வேணுமே. குறிப்பாக விவசாயம் சரியாக நடக்காதனால அந்த விவசாய கிராமத்து மக்கள் விவசாயம் மட்டுமே தெரிந்தவர்கள் இப்போ நகரத்தில் வந்து கூலி வேலைக்காரர்களாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எவ்வளவு நாளைக்கு இங்கே நகரத்தில் வந்து கூலி வேலை செய்ய முடியும்? இந்த நகரமும் அவர்களுடைய தேவையை நிறைவேற்ற முடியும். அதுக்கு இதே நம்முடைய முதல்வர், தமிழக முதல்வர் வெளிநாடெல்லாம் போய் வியாபார ஒப்பந்தம்லாம் செஞ்சுட்டு வந்திருக்கிறார். நிறைய வேலை வாய்ப்புகளெல்லாம் லட்சக்கணக்கான பேருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் குறிப்பாக இங்கே விழுப்புரம் மாவட்டத்துக்கு என்ன ஒதுக்கி இருக்கிறாங்க என்னங்கிறதெல்லாம் அதுக்கு உரியவர்களை கேட்டால் தான் தெரியும். அந்த வகையில் சில மாற்றங்கள் வரணும், வரக்கூடும். விழுப்புரத்தில் அவர் சண்முகவுடையார் நகரத் தலைவராக இருந்த காலத்தில் கிழக்கு சண்முகபுரம், மேற்கு சண்முகபுரம் அப்படின்லாம் குடியிருப்புகள் உண்டாக்குனாங்க. அது அவர் காலத்தில் ஒரு குறிப்பிடத்தகுந்த விழுப்புரத்தினுடைய விரிவாக்கம்தான்.
அதனால் தூர பகுதிகளில் இருந்தவங்கெல்லாம் வந்து விழுப்புரத்துக்குள்ளே குடியேறி இருக்கிறாங்க. விழுப்புரத்தினுடைய மக்கள் தொகை பெருகி இருக்குது. அப்புறம் அண்மை காலமாக சாமி கண்ணாட்டார் போன்றவர்கள் மருத்துவமனை, அப்புறம் கல்வி நிலையங்கள்லாம் உண்டாக்கி அது ஒரு வகையில் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல மருத்துவ சேவை கிடைக்குது. மாணவர்களுக்கும் தொலை தூரங்களுக்கு போய் சிரமப்படாமல் அண்மையிலேயே படிக்கிற வாய்ப்பு உண்டாயிருக்கு. இதெல்லாம் ஒரு குறிப்பிடத்தகுந்த மாற்றம்தான். இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடியது தான். மாவட்டத்தில் உண்டாகி இருக்கிற இந்த மருத்துவ கல்லூரி, அதை சார்ந்த மருத்துவமனை ஒரு குறிப்பிடத்தகுந்த வளர்ச்சி போக்கிலான ஒன்று தான். அது முன்னாடி இல்லாதது. இப்போ பொதுவாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு மருத்துவக் கல்லூரி, மருத்துவமனையெல்லாம் உருவாக்குறாங்க. அது அந்த பகுதி மக்களினுடைய மருத்துவ தேவையை உருவாக்குது. முன்னாடி இங்கே உள்ளூரில் ஒரு அரசு மருத்துவமனை இருந்தது. அது போதுமான தேவையை நிறைவேற்றவில்லை. ஆனால் இப்போ உண்டாகி இருக்கிற இந்த தலைமை மருத்துவமனை, மாவட்ட தலைமை மருத்துவமனை ஒரு பயனுள்ள ஒன்று தான். அது ஒரு மாவட்டத்தில் வந்திருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன வரவுகள் தான், ஒரு சின்ன சின்ன முன்னேற்றங்கள் தான். பெரும்பான்மையான மக்களுக்கு வேலை வாய்ப்பை உண்டாக்குகிறது தான் அடிப்படையான தேவை. அதுக்கு என்ன தொழில் முன்னேற்றம் உண்டாயிருக்கு, எத்தனை தொழிலதிபர்கள் உருவாகி, எத்தனை தொழிற்சாலைகள் உருவாகி, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு உண்டாயிருக்கு. நீ பரவலாக மாணவர்கள் படிக்கிறாங்க, மாணவிகள் படிக்கிறாங்க. சரி, மாணவர்கள் படித்தாக்க வேலைக்கு போகணும். வேலை வாய்ப்பு எங்கே வேலைக்கு போகிறது? வேலை வாய்ப்புக்கான தொழிற்சாலைகள் உருவாக்கப்படணும். சிலதெல்லாம் விவசாயத்தை பற்றி அக்கறை எடுத்துக்கொள்ளப்படவில்லை. இதே ரொம்ப காலமாக எழுத்தாளர் செங்குட்டுவன் போன்றவர்கள் இந்த நந்தன் வாய்க்கால் சீர் செய்யப்படணும், அதனால் இந்த மாவட்டத்துக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. என்ன உருப்படியான அளவில் நந்தன் வாய்க்கால் என்ன சீர் செய்யப்பட்டுடுச்சு, அதனால் என்ன புதிய விவசாய நிலங்கள் பாசனத்துக்கு வந்திருக்கு, அதெல்லாம் கடுமையாக செய்யப்பட வேண்டிய ஒன்று.